அந்த காலத்தில் மனிதர்கள் மிக மோசமாக வாழ்ந்தார்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் துன்பமும் தீமையும் செய்து வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். அவர்கள் நல்லதை கூட அறியாமல் பாவத்தில் மூழ்கி இருந்தார்கள். இதை பார்த்து இயேசு வருந்தினார். இவ்வுலகத்தை புதிதாக தொடங்க வேண்டும் என்று முடிவு செய்தார். ஆனால் உலகில் ஒரே ஒரு மனிதன் நோவா மட்டும் நல்லவனாகவும் நேர்மையானவனாகவும் வாழ்ந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் இயேசு நோவாவிடம் சொன்னார், நோவா, உலகத்தை சுத்தம் செய்ய பெரிய வெள்ளம் வரப்போகிறது. நீ ஒரு பெரிய கட்டுமர பேழை கட்டு. அதில் உன் குடும்பத்தையும் ஒவ்வொரு மிருகத்திலிருந்தும் ஆண் பெண் இரண்டையும் பேழைக்குள் அழைத்து செல் என்றார். அவங்க மூலமா உலகம் மீண்டும் வாழும் சொன்னார். நோவாவுக்கு இது எல்லாம் புதிதாக இருந்தது. அந்த அளவு பெரிய வெள்ளம் வரும்னு அவர் கற்பனை கூட பண்ண முடியல. ஆனால் இயேசு சொன்னார். நோவா அதை நம்பினார். நோவா மரத்தால் பெரிய கப்பல் மாதிரி பெட்டகம் கட்ட ஆரம்பித்தார். கிராமத்தில் இருந்த மக்கள் அதை பார்த்து சிரிச்சாங்க. மழை கூட வரல, இவர் கப்பல் கட்டுறாரோ, பைத்தியம் போல இருக்கார் என்று பேசினார்கள். ஆனா நோவா ஒரு நிமிடம் கூட தளரவில்லை. அவருக்கு தெரியும், இறைவன் சொன்னதை நம்புறவனாய் இருந்தால் போதும். பல மாதங்கள் கழித்து ஒரு மலை அளவுக்கு பெரிய கப்பல் தயாரானது. நோவா அழைக்காமலேயே இயேசு அனுப்பினது போல மிருகங்கள் இரண்டாக இரண்டாக வந்தது. யானை, சிங்கம், எருது, ஆடு, ஒட்டகம், புலி, குறைந்த புழு முதல் பெரிய மிருகம் வரை அனைத்தும் வரிசையாக பெட்டகத்திற்குள் நுழைந்தது. அதை பார்த்த மக்கள் அதிர்ச்சியானாங்க. ஆனால் இன்னும் அவர்கள் நம்பல. நோவா மற்றும் அவரது குடும்பம் பெட்டகத்திற்குள் சென்றதும் வானம் கருமையாகிவிட்டது. முதல் துளி துளியாய் மழை, பிறகு கொட்டி தீர்த்த வெள்ளம். நதிகள் நிரம்பின, கிராமங்கள் மூழ்கி போன. ஒரு வாரத்திலேயே உலகமே நீரால் மூடப்பட்டது. அதுக்கு மேல் உயரமாக நோவாவின் பெட்டகம் மட்டும் நீரின் மீது மிதந்தது. மழை 40 நாட்களும் பெய்தது. இரவு பகல் என்று பார்க்காமல் கொஞ்சம் கூட நிற்காமல் பெய்து கொண்டே இருந்தது. பெட்டகம் அலைகள் மீது அசைந்தாலும் அவர்கள் பாதுகாப்பாக இருந்தார்கள். நோவா உணர்ந்தார், இறைவன் சொன்னது உண்மை. உண்மையை நம்பியவர் காப்பாற்றப்பட்டார் என்று நம்பினார். பல மாதங்கள் கழித்து நீர்மட்டம் குறைய ஆரம்பித்தது. நோவா ஒரு புறாவையும் காகத்தையும் அனுப்பினார். முதல் முறை அது திரும்பி வந்தது. ஆனால் இரண்டாவது முறை அது ஒரு ஒலிவ இலையை கொண்டு வந்தது. அதாவது நிலம் வெளியில் வந்துவிட்டது என்று அர்த்தம்.
வாழ்வு மீண்டும் தொடங்கப் போகிறது. பெட்டகம் ஒரு மலை மேல் நிற்க ஆரம்பித்தது. நோவா வெளியே வந்ததும் உலகம் அமைதியாக இருந்தது. இறைவன் சொன்னார், நோவா, இனி ஒருபோதும் இவ்வுலகத்தை வெள்ளத்தால் அழிக்க மாட்டேன் என்று சொன்னார். அதற்கான அடையாளமாக வானத்தில் முதல் வானவில் விரிந்தது. அது வரலாற்றின் மிக அழகான வாக்குறுதி. இதுதான் நோவாவின் பெட்டகம், பெரும் வெள்ளத்திலிருந்து மீண்ட அதிசய கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம GK nature ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.